இதில் எப்படின்னா, இந்த வாடகை வாகனங்களில் பயணம் செய்வது ரெண்டு வகை. ஒன்று, கைபேசியில் இருக்கக்கூடிய செயலிகள், இந்த ஓலா, உபேர், ரேபிட்டோ போன்ற செயலிகளை பயன்படுத்தி இந்த வாகனங்களை ஒப்பந்தம் செய்து அதில் பயணிகள் பயணிக்கிறார்கள். இல்லைன்னா ரோட்டில் இருக்கக்கூடிய சாலைகளில் இருக்கக்கூடிய ஆட்டோ நிறுத்தகம், டாக்ஸி நிறுத்தகம், வழியில் வரக்கூடிய வாடகை வாகனங்கள் அதில் ஏறி பயணிக்கிறாங்க. இப்படி பயணம் செய்யும் பொழுது அவங்க பாதுகாப்புக்கு ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்காக ஒரு புதிய வசதியை இப்போது உருவாக்கியிருக்கிறோம். இந்த ரேபிட்டோ, ஓலா, உபர் என்ற செயலியில் புதிதாக ஒரு காவல் உதவி அப்படின்ற ஒரு வசதியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த வசதி மூலம் அந்த பயணிகள் ஏதாவது அவங்களுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணால் போதும், அழைத்தால் போதும், உடனே ஒரு அவசர செய்தி காவல் கட்டுப்பாட்டு அறையில் இதுக்குன்னு தனியாக ஒரு பகுதியை உருவாக்கி பெரிய திரை இருக்கிறது. அதில் அந்த அவசர செய்தி உடனடியாக வந்து சேரும். இந்த அவசர செய்தியில் அந்த வாகனத்துடைய அனைத்து தகவலும் இருக்கும். ஓட்டுநர் பெயர் என்ன, முகவரி என்ன, கைபேசி என்னென்ன, அந்த வாகனம் எங்கே போயிட்டுருக்குது, லொக்கேஷன், அது முதல் அனைத்து தகவலும் வந்துடும். அதே மாதிரி இந்த QR கோடு, சென்னையில் மொத்தம் 88,860 வாடகை வாகனங்கள் இயங்கிறது. அந்த வாகனங்களோட தகவல்களை போக்குவரத்து துறையிலேருந்து பெற்று ஒவ்வொரு வாகனத்துக்கும் தனித்தனியாக ஒரு QR கோடுன்னு உருவாக்கியிருக்கிறோம். அந்த QR கோடில் அந்த வாகனத்தின் உரிமையாளர், ஓட்டுநர் பெயர், முகவரி, கைபேசி எண் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த வாகனத்தில் போகும்போது ஏதாவது அவங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பின்மை அப்படின்ற ஒரு நிலை வந்தால் அந்த QR கோடை அவங்க ஃபோனில் இருக்கக்கூடிய கேமராவில் ஸ்கேன் பண்ணுனா அதில் ஒரு SOS வசதி இருக்குது. அதை கிளிக் பண்ணும்போது உடனடியாக அவசர செய்தி சென்னை மாநகர காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்துடும். இந்த தகவலை வச்சு காவல் கட்டுப்பாட்டு அறையில் இந்த லொக்கேஷன் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரோந்து வாகனத்தை அனுப்பி அந்த பயணிகளோடு உரையாடி என்ன பிரச்சனை அப்படிங்கிறது கேட்டு தீர்த்து வைப்பாங்க. அதே மாதிரி இந்த அவசர செய்தி வரும் பொழுது அந்த பயணியோட கைபேசி எண்ணும் வந்துடும். அந்த எண்ணுக்கும் கூப்பிட்டு அவங்க பிரச்சனை தீர்ந்துருச்சா, ரோந்து காவல் வாகனம் வந்ததா அப்படின்றத உறுதி செய்வாங்க.
சார், இந்த QR கோடை பொறுத்த வரைக்கும்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆட்டோ ரிக்ஷாக்களுக்கு காவல் உதவி QR கோடு வழங்கப்பட்டது குறித்து சென்னை மாநகராட்சி காவல் ஆணையர் அருண்குமார் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்து வருகிறார்.